ஒழுகூர் திருக்காளீஸ்வரர் ஆலயத்தில் அற்புதமான திருவாசக முற்றோதல் நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் மதியம் ஒன்று பதினஞ்சு மணிக்கு அன்னதான நிகழ்ச்சி. நம்ம அடியார் பெருமக்கள் மற்றும் நம்ம மணிவண்ணன் ஐயா மற்றும் நம்ம அன்னியப்பன் ஐயா, நம்ம ஓதுவார் சிவலிங்கம் ஐயா மற்றும் சிவனடியார்கள் ராஜேந்திர ஐயா, அவர் ஐயா பேர் சொல்லுங்கள், ஆனந்தன் ஐயா மற்றும் நம்ம மணி ஐயா, ஐயா ரங்கநாத ஐயா மற்றும் நம்ம ஓ பாரதி அம்மா, சங்கரி அம்மா, உங்கள் பேர் நம்ம பாரதி அம்மா, அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கள், கௌரி அம்மா மற்றும் நம்ம ஆலய திருப்பணி தலைவர் ஆனந்தையா தானே, ஆனந்தையா மற்றும் குழந்தைகள்.
பாரதி. கௌரி அம்மா, கௌரி அம்மா.
நம்ம ஓ பாரதி அம்மாவுக்கு ரொம்ப பசி எடுத்துக்கணும் அப்படிங்குது. சிவாய நம்ம. ஆ ஏந்திரண்ணா, மணி அண்ணா, நம்ம மணி அண்ணா எடுக்க இல்லையா? உக்கார் உக்கார் உக்கார், ஒரே நிமிஷம் உக்கார்.
வா வாங்கம்மா.
ஏறிட்டு ஏறிட்டு, அதனால் ஒன்றும் கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு தானே ஏற்றுக்கிறோம். நம்ம மணி அண்ணா ஆற்காட்டிலேருந்து வந்து சிவன் சேவையே பெரிய சேவை என்று வீடியோ லைவ்லாம் எடுத்து நம்ம திருக்காளீஸ்வரர் ஆலயத்துக்கு திருப்பணி செய்யும் நம்ம சிவனடியார் மணி மணி அண்ணன் ஆற்காடு மற்றும் அவர் மாங்கல்ய திருப்பாளர் ரொம்ப காலமாக பாரம்பரியமாக செஞ்சுன்னு இருக்கார். இப்படி ஒரு தருணத்தில்
கம்ப்யூட்டர் எல்லாம் இப்போ அப்படியே
இன்னும் பேக் போ.
அப்படியே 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 எல்லாம் எல்லாம் எல்லாம்
சிவாய நம. இறைவன் நமக்கு ஒன்னே காலுக்கெல்லாம் படி அளக்கிறாரு, பெரிய விஷயம். மூணு மணிக்கு சாப்பிட்ற சாமி நான். சிவாய நம. அப்படி காமிச்சு கட் பண்ணிடுங்க.
அப்படியே அப்படியே அப்படியே.
என்ன வருது? என்ன வருது? ஆ, சிவாய நம.
சிவானம் சிவானம் ஐயா.
ஏய், அந்த கையில் கொடுப்பா.
நான் வேற பதில் சொல்றது எப்பவுமே சிரிக்கிறது எவ்வளோ
இரு இரு.
எப்பவுமே சிரிக்கணும், எப்போ பார்த்தாலும் சிரிக்கணும், அடிக்கடி சிரிக்கணும்.
அதான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், அதான் ரெடியாக இருக்கு.
ஐயா சாப்பிடுங்கய்யா.
சா சாப்பிட்டுட்டே போகிறேன்.
மோர்லாம் இருக்குது ஐயா. கை கை
ஆ வாங்க, போதும், சாப்பிடுங்க, வாங்க.
வந்துட்டேன்.
கடுமை எப்படி இறங்குறாங்க?
டேஸ்ட்லாம் ரொம்ப.
வா வா வா, இந்த பக்கம் வந்துடு.